வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த அற்புதமான நாளிலும் தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகளை நாம் தியானிக்க இந்த சனிக்கிழமை தோறும் சத்தியம் சொல்லும் சங்கீதம் என்கிற தலைப்பிலே நாம் ஒரு பாடலை எடுத்து அந்த பாடலில் இருக்கிற சத்தியங்களை நாம் தியானிப்பது வழக்கமாக இருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு பாடலை நாம் பாடி தேவநாமத்தை மையப்படுத்தி அதில் இருக்கிற சத்தியங்களை தேவன் நமக்கு உணர்த்தாங்க. நாம் செபிப்போம் அதற்கு முன்பாக. நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இந்த உலகம் ஆண்டவரே பொல்லாங்கனுக்குள் கிடந்தாலும் நாங்கள் தேவனுக்குள் மறைந்திருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு எங்கள் வாழ்க்கையை வளமாக மாறே இருக்கிறது. நீர் சகலத்தையும் புதுப்பிக்கிறவர். உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். நீங்க எங்களை கற்றுக் கொடுங்கப்பா, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். தேவரீர், நீங்க பேச நாங்க கேட்க, நாங்கள் கேட்டு கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு அறிவிக்க, எங்கள் வாழ்க்கையில உன்னதமான அந்த பரலோக வாழ்வை இந்த பூலோகத்தில் அனுபவித்து அநேகருக்கு பரலோக ஆண்டவரே இன்ப வாழ்வை அறிவிக்க அனுபவிக்க நாங்கள் காரணமாக இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். நீங்க கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிற தகப்பனே, உன்னுடைய அன்பு பெரியது. நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உலகத்திலே இன்றைக்கு தெய்வீக கிருபைகளும் தெய்வீக பிரசன்னமும் நம்மை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட ஒரு பாடல், நல்ல அற்புதமான ஒரு பாடல், ஒரு மூன்று வசனங்களை அதிகாரங்களை மையமாக கொண்டு எழுதப்பட்ட பாடல். நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல முதல்ல தேவனை குறித்த அறிவு நம்ம புரிந்து கொள்ளணும். தேவனை புரிய புரிய நாம் நமக்கு தேவன் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், என்னென்ன தந்திருக்கிறார் என்பதை நாம் உணரும் பொழுது அது அற்புதமான வாழ்வை நமக்கு கொண்டு போகும். இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அடிமை மாதிரி பத்து வருஷமானாலும் விசுவாசி விசுவாசியாவே உட்காந்துருக்கும். உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ஒரு ஐந்து வருடம் ஒரு ஒரு விஷயத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டா அவன் அவன் டீச்சர் ஆயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம யாருமே தேவன் நம்மை ஊழியர்களாக அழைத்திருக்கிறார். நம்ம யாருமே அந்த நாலேஜில் நம்ம போகணுன்றத அந்த எண்ணம் இல்லாமல் யாரோ கீழே அடிமை மாறி உட்காந்துருக்கணும் அந்த வாழ்க்கையை அதிகமா விரும்புகிறோம். அதனால தேவன் நமக்கு தந்திருக்கிற உரிமைகள் அதிகாரங்களை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த நாளிலே பிரகாசமுள்ள மனக்கண்களை நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஏ இதற்கு ஆதாரமான ஒரு வசனத்தை நான், இந்த பாடலின் ஆதாரமான ஒரு வசனம் என்னன்னா, ஒன்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இருங்க அப்போஸ்தலர் இருபது முப்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஓகே, இருபத்தி எட்டு இருபது இருபத்தி எட்டு. ஆகையால் உங்களை குறித்து தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். சுய ரத்தத்தால் சம்பாதித்துக் கொண்ட தமது சபை. நம்மெல்லாம் யாரு? அவருடைய சுய ரத்தத்தாலே நாம் மீட்கப்பட்டு அவருடைய உரிமை சொத்துக்களாக நாம் இருக்கிறோம். அதான் சபை. சபைனா கட்டிடம் அல்ல. சபைனா மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஆண்களும் பெண்களும் கூடி சபையை பாழாக்கி கொண்டிருந்தான் சவுல் அப்படின்னா ஆணையும் பெண்ணையும் குறிக்கிறதாக இருக்கிறது. ஓசியாவில பாக்குறேன், உன்னை எப்படி வளர்த்து ஆதரித்தேன் நான் யார் என்று நீங்கள் சரியாக அறியாததினாலே இன்னும் கோயில் கட்டுறான் இஸ்ரவேல். அவர் யார் என்று அறியாமல் இன்னும் கட்டிட்டு இருக்கிறானே. நல்ல ஒரு வார்த்தை அது. அந்த வசனம் வாசித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓசியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் கடைசி வசனம். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரை மறந்து கோவில்களை கட்டுகிறான், யூதா அரணான பட்டணங்களை பெருக பண்ணுகிறான். ஆனாலும் நான் அதன் நகரங்களில் அக்கினியை வரப்பண்ணுவேன், அது அவைகளின் கோவில்களை பட்சிக்கும். விரும்பலைங்க அவரு. ஆமோஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா உன்னுடைய பாட்டின் இரைச்சல் என்னத்திற்கு, உன் பலிகளின் திரள் என்னத்திற்கு அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டு நம்ம சிந்திக்க வைக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு சபை என்பது நாம் தான் சபை என்பதை இங்கு தெளிவாக அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டுல நாம் வாசிக்கிறோம். அந்த அடிப்படையிலே கொண்ட ஒரு பாடல், சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், இயேசு கிறிஸ்துவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த திருச்சபை நான். பாடலாம். சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், இயேசுவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான். நீங்க தலையாய் இருக்கீங்க, உங்க உடலாய் இருக்கேனே. நீங்க தலையாய் இருக்கீங்க, உங்க உடலாய் இருக்கேனே. சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், கிறிஸ்துவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான். அன்பு கூர்ந்தவரே, கரம் பிடித்தவரே, திருவசனத்தாலே சுத்தம் செய்தவரே, அன்பு கூர்ந்தீரே கரம் பிடித்தவரே, திருவசனத்தாலே சுத்தம் செய்தவரே, திருவசனம் கொண்டு தண்ணீரால் சுத்திகரித்த பரிசுத்தரே, உம் திருவசனம் கொண்டு தண்ணீரால் சுத்திகரித்த பரிசுத்தரே, கரை திரை இல்லாமல் மகிமையுள்ள சபையாக, கரை திரை இல்லாமல் மகிமையுள்ள சபையாக நிறுத்த ஒப்பு கொடுத்தவரே, ஒப்பு கொடுத்தவரே, ஒப்பு கொடுத்தவரே, ஒப்பு கொடுத்தவரே, சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், கிறிஸ்துவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான். இந்த முதல் சரணம், இன்னும் ஒரு மூன்று சரணம் இருக்குது இந்த பாடல்ல. ஒரு அரை மணி நேரம் நம்ம எத்தனை சரணம் பார்க்க முடியுமோ பார்க்கலாம். இந்த முதல் சரணத்துல பாத்தீங்கன்னா, தலையாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லோரும் உடலாக இருக்கிறோம். இது புரியணும். நம்ம யாரு? நான் அவருடைய உடலாக இருக்கிறேன், அவருடைய உடலாக இருக்கிறேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய எலும்புக்கும் சதைக்கும் உரியவர்களாக இருக்கும். ஒரு மனுஷன் அப்படின்னா சதை எலும்பு உள்ளவன் மனுஷன். திருமூலர் தன்னுடைய பாடல்ல ரொம்ப அற்புதமா வடிவமைத்திருப்பார். மனிதன் இந்த தேகம் அது என்னவென்றால், குருபரனே தேகம் அது என்னவென்றால், எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபாடாய் எலும்பினுள்ளே நுண்ணிய துளையிட்டு வன்மையான நரம்புகளால் இழுத்து கட்டி தேறுதலாய் அதற்குள்ளே ரத்தம் ஊற்றி தேற்றமுடன் அதற்கு மேலே தோலை மூடி அதற்குள்ளே வாயுவை அடைத்து, அம்மையே அப்பனே இப்படி தேகம் என்கிற கூடு உண்டாச்சு என்று தன்னுடைய பாடல் வரிகளிலே எழுதுகிறதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் துளைகள் நம்முடைய சரீரத்தில் உள்ள எலும்புகளிலே நரம்பு நாளங்களினால பின்னப்பட்டு அதிலே ரத்தம் ஊற்றி அதிலே அதிலே காற்றையும் வாயுவையும் அடைத்து நம்ம எல்லாம் நிற்க வைத்திருக்கிறார். ஆனா சாதாரண விஷயமாங்க இது, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவர் தலை, நம்ம எல்லோரும் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயவங்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவயவங்கள். அப்போ யாருக்குள்ள இணைந்திருக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள் நாம் இணைக்கப்பட்டவர்கள். இந்த உரிமையை நாம் புரிந்து கொள்ளணும். அவர் இல்லாமல், தலை இல்லாமல் முண்டம் இல்லை. முண்டம், தலை இல்லைன்னா முண்டம் சொல்லுவாங்க. இந்த அது பிண்டத்துக்கு தலை இல்லைன்னா அதுக்கு பேரு முண்டம்.
அப்போ கிறிஸ்து இல்லாத வாழ்வு சூன்யமான வாழ்வு, பூஜ்ஜியமான வாழ்வு. அப்ப கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு தலையா இருப்பாரானால் அவன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா விதமான உறுப்புகளையும் அந்த சரீரத்திலிருந்து எப்படி சரீரம் இயங்குவதற்கு ஒரு மேல இருந்து எல்லா எல்லாமே ஆர்டரா வயசா போயிட்டு வருதோ, அதுபோல தேவன் இயங்க வைக்கின்ற ஒருவராக நாம் இருக்க வேண்டும். அது தேவன் இயக்குகிற ஒரு மனிதனாக நாம் இருக்கணும். சில பாத்தீங்கன்னா கடவுளை இவங்க இயக்குற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஆண்டவரே நீர் இதை எனக்கு செய்ய வேண்டும், ஆண்டவரே எனக்கு அதை செய்ய வேண்டும், ஆண்டவரே இவர்கள் எனக்கு பொல்லாப்பு செய்ததில் அவர்கள் அழிய வேண்டும். சில ஜெபம் பண்றாங்க. ஆண்டவர் இதெல்லாம் கேட்பாரா? ஹம் என்னமோ எல்லாம் நூறு சதவீதம் ஜெபம் பண்ணி எல்லாத்தையும் சக்சஸ் ஆன மாதிரியும், இது ஒன்னே ஒண்ணு மட்டும் சக்சஸ் ஆகாதான்ற அந்த நிலையே கிடையாது பாருங்க. எப்பவுமே கேட்கிற மாதிரி கேட்டுறது, கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கா கட்டி போட்டோம். ஆனால் நாம் சம்பாதித்த திருச்சபை தேவன் தம்முடைய ரத்தத்தை கொண்டு நம்மை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டு கொண்டார். எப்படி மீட்டு கொண்டார் தெரியுமா? ஏதோ ஒண்ணு வெள்ளினாலும் பொன்னிலன்னா மீட்கப்படலை. ஒண்ணு பேதுரு மூணு ஒன்பது ஆஹ் மூணு மூணு பதினெட்டா இருங்க அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒண்ணு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதின ஆஹ் ஒண்ணு பேதுரு இல்லையா? தேவன் தம்முடைய சுயரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட திருச்சபை தான் நாம். இங்க என்ன சொல்றாருன்னா, வெள்ளினாலும் உம் ஒண்ணு பதினெட்டு பத்தொன்பது, உங்கள் முன்னோர்களின் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படவில்லை. நம்ம எப்படி தேவன் நம்மை மீட்டிருக்கிறார்? பொண்ணு கொடுத்து, வெள்ளி கொடுத்து, தங்கத்தை கொடுத்து, விலைகரையும் கொடுத்து வாங்கலை. நம்மள எதை கொடுத்து வாங்கியிருக்கிறார்னா, குற்றம் இல்லாத ஒரு பழுக்கு பழுப்ப அழுக்கு இல்லாமல் மாசற்ற, அந்த வேர்டுக்கு அதுக்கப்புறம் சுத்தமே கிடையாதுங்க. அந்த அளவு மாசு இல்லாத, குற்றமற்ற, மாசு இல்லாத ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள். இந்த அறிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். இல்லைன்னா இயேசு கிறிஸ்துவ அனுபவிக்க முடியாது. அவர் ரத்தத்தினால நம்ம மீட்டெடுத்து நம்ம விலைக்கிரயம் கொடுத்து வாங்கிட்டாரு. எப்போ இது நடந்தது? உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். அன்புக்குரியவர்களை, இதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் அவர் கணவன் மனைவி என்கிற அந்த உறவின் அடிப்படையிலே சபையை ஸ்தாபித்திருக்கிறார். ஒரு நாள் மணவாளன் வரப்போகிறார். மணவாட்டி நாம் எல்லோரும் ஆயத்தமாகி அந்த ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஏழு ஆண்டுகள் அந்த அனிமனுக்கு போயிட்டு மறுபடியும் பகிரங்க வருகையில அவரோடு கூட நாம் வந்து இந்த உலகத்திலே யுகா யுகமாய் ஆயிரம் வருட அரசாட்சியிலே ஆளுகை செய்து கர்த்தருடைய மகிமையான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவரோடு கூட நாமும் ஆளுகை செய்ய நமக்கெல்லாம் பொறுப்புகள் கொடுக்க, இதற்காகவே அவர் நம்மை விலைக்கிரயம் கொடுத்து, வேதம் சொல்லுது, ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாக இல்லாமல் குற்றமற்றவர்களாக, கண்டிக்கப்படாதவர்களாக, மாசற்றவர்களாக தேவனுடைய சபையாய் நிறுத்துவதற்கு அவர் நம்மை மீட்டுக் கொண்டார். இந்த ஒரு சரணத்துல அது மட்டுமல்ல, எப்படி நம்மளை கழுவி எடுத்தார் அப்படின்னு அந்த ஒரு வரி எழுதியிருக்கும். திருவசனம் கொண்டு தண்ணீரால் சுத்திகரித்த பரிசுத்தரே, கரை திரை இல்லாமல் மகிமையுள்ள சபையாக நிறுத்த பிதாவுக்கு முன்பாக நிறுத்தும்படி தம்மை ஒப்பு கொடுத்தார். நீங்க தலையாய் இருக்கீங்க, உங்க உடலாய் இருக்கேனே. நீங்க தலையாய் இருக்கீங்க, உங்க உடலாய் இருக்கேனே. சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், கிறிஸ்துவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான். திருவசனம் திருவசனத்தை கொண்டு நம்மை சுத்திகரித்த பரிசுத்தர் அவர். அடுத்த ஒரு சார சபை நம்ம பார்க்கலாம், நேரம் இருக்குது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் பிதா திராட்சை தோட்டக்காரர், என் இயேசு திராட்சை செடியாக இருக்கிறார். நம்ம எல்லாரும் அந்த திராட்சை செடியில இணைந்த கொடிகள். எப்படி பாருங்க, தலையிலிருந்து அவயவங்கள், இங்கே செடியிலிருந்து கொடிகள். அப்ப அவர் எப்படியா இருக்கிறாரு? அப்ப அவரை பார்த்து நம்ம எப்படி பாடலாம்? நீங்க செடியா இருக்கீங்க, நான் கொடியா இருக்கிறேன், உங்க கொடியா இருக்கிறேன். கனி கொடுக்கிற திராட்சை கொடி நான் தானே. ஏனென்றால் உன் உபதேசத்தாலே நான் சுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன். தெய்வ வார்த்தையை என்னிலும் நாங்கள் உம்மிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுத்தே தீருவோம். பிதா நம்மில் மகிமை அடைந்தே தீருவார். அதனால நான் ஏதோ ஒரு எஜமான், வேலைக்காரன், ஆஹ் அடிமை என்கிற நோக்கத்தை விட்டு அவர் எனக்கு நண்பராக, சிநேகிதராக, சீஷராக, நண்பரானாரே. அது எண்ணின வார்த்தைகள் தான் அர்த்த சரணம். அதை நாம் பாடி தேவநாமத்தை மையப்படுத்தலாம். திராட்சை செடி, உம் கனி கொடுக்கிற திராட்சை கொடி நான் தானே. அவரை பார்த்த, நீங்க கொடிய நீங்க செடியா இருக்கீங்க, உங்க கொடியா இருக்கேனே. நீங்க செடியா இருக்கீங்க, உங்க கொடியா இருக்கேனே. சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், இயேசுவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான்.
கனி கொடுக்கிற திராட்சை செடி நான் தானே, கனி கொடுக்கிற திராட்சை கொடி நான் தானே. உங்க உபதேசத்தாலே சுத்தமானே, தேவ வார்த்தை என்னிலும் நாங்கள் உம்மிலும், தேவ வார்த்தை எங்களிலும் நாங்கள் உம்மிலும் நிலைத்திருந்து மிகுந்த கனிகள் கொடுத்தோமே. பிதாவும் நம்மில் மகிமை அடைந்தாரே, அதனால் சீஷரானேனே, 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 கிறிஸ்துவின் சீஷரானேனே. சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான், கிறிஸ்துவின் சுயரத்தத்தால் சம்பாதித்த சபை நான். ஆண்டவருடைய சுயரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்டவர்கள் நாம். என்னென்ன உரிமை கொடுத்திருக்கிறார் ஒண்ணு பார்த்தோம். தலையாய் இருக்கிறார் அவர், நான் உடலாய் இருக்கிறேன். ரெண்டாவது, அவர் திராட்சை செடியாக இருக்கிறார், நான் அவரில் இணைந்த கொடியாக இருக்கிறேன். ஆகவே மிகுந்த கனிகளை கொடுத்து உன்னதமானவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து இந்த உலகத்திலே பரலோக வாழ்வை அனுபவிக்க தேவன் கிருபை செய்வாராக. மீண்டும் இதன் தொடர்ச்சி அடுத்த சனிக்கிழமை நாம் பார்க்கலாம். அந்த பாடல் ரெண்டு சரணம் இருக்கிறது. அடுத்த வாரத்திலே நாம் அதை தியானிக்கலாம். இப்பொழுது ஜெபித்து நிறைவு செய்வோம். ஜெபிக்கலாம். உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் மனுஷன் மேல் பிரியம் உண்டாவதாக என்று சொல்லி தேவதூதர்கள் ஆர்ப்பரித்து இந்த உலகத்திலே மனுஷன் மேல் பிரியம் வைத்த என் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம் பிரியம் எங்கள் மேல் மாத்திரமல்ல, நாங்களும் அநேகருக்கு பிரியமாக வாழ எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அழைத்தவர் மகிமைப்படுத்துகிறீர், உண்மையுள்ளவராக இருக்கிறீர். எங்கள் சூழ்நிலைகளை, எங்கள் எல்லா விதமான காரியங்களையும் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறோம். நீர் சகலத்தையும் புதுப்பிக்கிறவர், உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய உம்மோடு இணைந்த ஒரு கொடிகளாக அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவி நீர் எங்களுக்கு தந்தபடியினால் நன்றி. நீங்க தலையாக, நாங்கள் எல்லாம் உடலாக இருக்கிறோம். ஆண்டவரே, நீங்க செடியாக, நாங்கள் கொடியாக இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பெருமிதம் கொள்ளாதபடி உம்மிலே இணைக்கப்பட்ட, உம்மிலே மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக எங்களுடைய சுபாவங்கள் மூலமாக, கிரியைகள் மூலமாக, எண்ணத்திலும் ஆண்டவர் செயலிலும் மாற்றங்கள் உண்டாக உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம். நீ நடத்தும், உடைய வார்த்தையை அலங்கரிங்க. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். மிச்சமான காலங்கள் அனைத்தையும் உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் செபங்களை கேட்டீர் நல்ல ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நாம் வருகிற நாளை தினத்திலே திருப்பேரவை கூட்டம் ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கு நிறைவடையும். கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் எங்களோடு கலந்து கொள்ளலாம். இந்த மாதத்தின் கடைசி வாரம் உன்னதமான வார்த்தைகளை எதிர்நோக்குவோம். கர்த்தர் பேசுவாராக. Bless you all. Thank you. Bye.